வணக்கம், நான் உங்கள் கேஜி ஹாஸ்பிட்டல் டாக்டர் நித்தியன், இருதய மருத்துவத்துறை மருத்துவர் பேசுகிறேன். 40 வயசுக்குள்ள நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதை பார்க்குறோம். ஜிம்மில் எக்ஸசைஸ் செய்யும் போது கூட ஹார்ட் அட்டாக்கு இந்த மாதிரி உயிரிழப்பு ஏற்படுறதையும் பார்க்குறோம். இந்த மாதிரி சின்னவங்க நம்மளையே ஹெல்த்தியாக எப்படி இருக்குமான்னு செக் பண்ணிக்கிறது எப்படின்னா, நம்ம பேசிக்காக சில டெஸ்ட்டுகள் செய்யணும். ஒன்று இசிஜி முக்கியம், அவசியம். ரெண்டாவது எக்கோ கார்டியோகிராம்னு உள்ள டெஸ்ட். இந்த ரெண்டுத்துலையும் என்ன தெரியும் அப்படின்னு சொன்னோம்னா, ஹார்ட்ல பிறவி குறைபாடுகள், ஹார்ட்டோட பம்பிங் கெப்பாசிட்டி இது மாதிரி எதனாச்சும் இருக்காங்கிறது தெரியும். ரெண்டாவது இசிஜி எடுத்து பார்க்கும்போது சில பல ஜெனட்டிக் டிசீசஸ் நம்ம கண்டுபிடிக்கலாம். இதாவது துர்மரணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலதை இசிஜிலேயே கண்டுபிடிச்சு சொல்லிடலாம். இது இல்லாம ரத்த பரிசோதனையில வந்து இப்போ அவசியமா பண்ணிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னோம்னா, லிப்பிட் ப்ரொஃபைல்னு கெட்ட கொழுப்பு, நல்ல கொழுப்பு, இது எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம். ரெண்டாவது சுகர் இருக்கான்னு எல்லாருமே செக் பண்ணிக்கிறது நல்லது, வருஷம் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. மூணாவது வந்து HSCRP அப்படின்னு சொல்லி ஒரு பிளட் டெஸ்ட் இருக்கு, இதுவும் பண்ணிக்கலாம். நான்காவது லைப்போபுரோட்டீன் லிட்டில் ஏ அப்படிங்கிற ஒரு கொழுப்பும் இருக்கு, இதுவும் தனியா செக் பண்ணணும். இந்த மாதிரி பேசிக் டெஸ்ட் பண்ணோம்னா 95% வரையிலும் நமக்கு பிரச்சனைகள் வர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து யூத், அதாவது யங் பீப்புளுக்கு இந்த அட்வைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.